அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கும் ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தொகுதி விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியாகும். கடந்த முறை திமுகவை சேர்ந்த புகழேந்தி வெற்றி பெற்றிருந்தார். அவர் மரணமடைந்ததைத் தொடர்ந்து இந்த சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த முறை திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் தேர்தலை சந்திக்க உள்ளது. திமுக சார்பாக திரு அன்னியூர் சிவா அவர்கள் களம் காண இருக்கிறார். பாரதிய ஜனதா தள கூட்டணியில் இருந்து வரும் பாமக கடந்த மக்களவை தேர்தலில் ஒரு இடத்தை கூட பெற முடியவில்லை. ஆனாலும் இக்கூட்டணி இந்த சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி கட்சிகளுடன் களம் காண இருக்கிறது. பாமகவைச் சேர்ந்த திரு அன்புமணி அவர்கள் இந்த தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் இவர் கடந்த தேர்தலில் இருபது சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் வாங்கி மூன்றாம் இடத்தை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவேதான் இவற்றை கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீமானுடைய நாம் தமிழர் கட்சி கடந்த மக்களவைத் தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு இரண்டு ஒன்று சதவீதம் வாக்கு வாக்குகளை பெற்று மாநில அங்கீகாரம் பெற்று தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ள நிலையில் இந்த தேர்தலையும் தனியாகவே சந்திக்க உள்ளது. கடந்த தேர்தலில் எட்டாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த நாம் தமிழர் கட்சி இந்த முறை நாம் தமிழருக்கு முக்கியமான தேர்தலாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அமைய உள்ளது. ஏனென்றால் அதிமுக மற்றும் தேமுதிக இந்த தேர்தலை புறக்கணித்திருப்பது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை அளித்திருக்கிறது. மேலும் வேட்பாளர்கள் அனைவருமே வன்னியர் சமூகமாக இருப்பதால் இங்கு சாதிய வாக்குகள் அனைவருக்கும் பெரிய வாய்ப்பு இருக்கிறது. சிறுபான்மையினர்கள் மற்றும் மாற்று சமூகத்தினர்கள், பொதுவான வாக்காளர்கள் திமுகவிற்கு வாக்களிக்கப் போவதால் திமுகவின் வெற்றி உறுதியாகியுள்ளது. மேலும் இரண்டாம் இடத்திற்கான போட்டி பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு இடையே மிக கடுமையான போட்டி இருக்கப் போகிறது. நாம் தமிழர் வேட்பாளர் சித்த மருத்துவர் அபிநயா கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் அறுபதாயிரம் வாக்குகளை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை இரண்டாம் இடத்தை நாம் தமிழர் கட்சி பெற்றால் இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வரலாற்று நிகழ்வாக கருதப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.